நீங்க ஜாபுக்கு அப்ளை பண்ண போறீங்களா? நான் சொல்றதை பண்ணிட்டு ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். நார்மல் ரெஸ்யூமை விட நான் சொல்ற மாதிரி ப்ரொஃபஷனலா Resume ரெடி பண்ணிட்டு போங்க. Resume மட்டும் ப்ரொஃபஷனலா இருந்தா போதாது, ஸ்கில்லும் வேணும். கிராஃபிக் டிசைனிங்ல ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போது Photoshop-இல் ஒரு நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏ ஃபோர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது Resume வந்து Design பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது ரெக்டாங்கிள் டூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிறேன். போட்டு இதோட கலரை வந்து டார்க் டார்க் ஆஷாக வச்சுக்கிறேன். இப்போது இன்னொரு ரெக்டாங்கிள் டூல் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். இதோட கலரை வந்து இந்த மாதிரி க்ரீன் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இன்னொரு ரெக்டாங்கிள் டூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். இதையே வந்து ஒரு ஆல்ட்டை பிடிச்சிட்டு ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இப்போது அந்த ரெக்டாங்கிளோட சைஸை வந்து கொஞ்சம் தின்னாக வச்சுக்கிறேன். இப்போது இதையே வந்து ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இப்போது இதை திருப்பி ஒரு டூப்ளிகேட் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இதுக்கு கலர் வந்து இந்த டார்க் கிரே கொடுத்துக்கிறேன். இதை இன்னொரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். திரும்ப இதை ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதோட கலரை வந்து ஒயிட் வச்சுக்கிட்டு எலிப்ஸ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சர்க்கிள் போட்டுக்கிறேன். இப்போது இதில் வந்து ஃபோட்டோ வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போது நான் ரேண்டமாக ஒரு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோட்டோவை நான் சர்க்கிள் கிட்ட வச்சுட்டு லேயர்ஸில் போயிட்டு ஆல்ட்டை பிடிச்சிட்டு இப்படி பண்ணுங்கள், கிளிப்பிங் மாஸ்க் ஆயிரும். இப்போ இந்த ஃபோட்டோவை நான் வச்சுட்டேன். இப்போது இந்த இமேஜ் இந்த எலிப்ஸுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் கொடுக்க போகிறேன். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோக்குன்னு இருக்குல்ல, இதில் போயிட்டு சைஸை வந்து இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஒயிட்டுக்கு லைட்டு கிரே வச்சுக்கிறேன். ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்து டெக்ஸ்ட்டை வந்து நம்ம அலைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துகிட்டு இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சு இந்த மாதிரி அலைன் பண்ணிக்கிறேன். இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கலர் வரும். இதில் போயிட்டு ஒயிட்டு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து டெசிக்னேஷன் வந்து ஆட் பண்ண போகிறேன். இதையும் காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதோட கலரை வந்து க்ரீன் கொடுத்துக்கிறேன். இப்போது எஜுகேஷன் ஆட் பண்ண போகிறேன். இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த எஜுகேஷன் எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதுக்கு ஒயிட்டு கொடுத்துக்கிறேன். பிளாக்லேயே பிளாக்கே இருக்கட்டும், நல்லா தான் இருக்குது. இப்போது இதை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். சும்மா நான் டம்மி டீட்டெயில்ஸ் தான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில்ஸை கொடுத்து ரெஸ்யூமை க்ரியேட் பண்ணுங்கள். இதோட ஹைட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இதை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதை இந்த இடத்துல இந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது இதில் இருக்கிற இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு இதையும் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இதையே வந்து ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். திரும்ப ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். சும்மா கண்டென்ட்டுக்காக நான் போடுறேன். நீங்கள் உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில்ஸை போட்டு நீங்களே க்ரியேட் பண்ணுங்கள் உங்கள் ரெஸ்யூமை. இப்போது அடுத்து வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், கான்டாக்டை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதை இந்த இடத்துல அலைன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதோட கலரை வந்து ஒயிட் வச்சுக்கிறேன். அடுத்து இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக காப்பி பண்ணிவிட்டு இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதோட கலர் எல்லாத்தையுமே ஒயிட்டாக வச்சுக்கிருவோம். இப்போது ஸ்கில்ஸ் இருக்குல்ல, இதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸ்கில்ஸை காப்பி பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இதுக்கு ஒயிட்டு கொடுத்துக்கிறேன். இப்போது இதை ஃபுல்லாக காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒயிட்டு கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த ரெஃபரன்ஸை காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதுக்கு வந்து ஒயிட்டு கொடுத்துக்கிறேன்.
அடுத்து ரெஃபரன்ஸோட நேமை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வச்சுட்டு இதோட கலர் வந்து ஒயிட் வச்சுக்கிறேன். நான் இந்த கலர் வச்சுருக்கேன், உங்களுக்கு நீங்கள் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கலாம். இப்போது இந்த இதுக்கும் கொஞ்சம் கலரை மாற்றுவோம். இதோட கலரையும் க்ரீன் வச்சுக்குவோம், இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இப்போது இந்த பிளாக் லேயர் இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணிவிட்டு சும்மா நான் ஒரு இமேஜ் மட்டும் எடுத்து வந்து இந்த மாதிரி வைக்க போகிறேன். இந்த இமேஜை இந்த மாதிரி வச்சுட்டு இதோட ஒப்பாசிட்டியை வந்து லேயர்ஸில் போயிட்டு கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து இமேஜில் போயிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ ஓகே பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஆல்ட்டை பிடிச்சிட்டு கிளிப்பிங் மாஸ்க் பண்ணிக்கோங்க. இப்போது பாருங்கள், நம்ம ஒரு பியூட்டிஃபுல் Resume வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேனலில் லோகோ எப்படி பண்ணுறது எல்லா வீடியோஸுமே போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். Resume tutorial வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.